நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வள்ளி இருக்காங்களா, வள்ளிக்காக வேலன் வந்து மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்க தலையிலலாம் வச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக ரெண்டு பேருமே வந்து வேதா கிட்ட வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து டேய் வேலா அங்கிட்டு போடா, பக்கத்தில் வராதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நான் எங்கே உங்கள் பக்கத்தில் வந்தேன், நீங்கள் தான் கீழே விழுக போனீங்க, அதனால தான் வந்து உங்களை தாங்கி பிடிச்சேன், நான் மட்டும் விட்டுருந்தா என்ன நீங்கள் கீழே தான் விழுந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் கீழே விழுக போனது என்னமோ உண்மைதான், நீ தாங்கி பிடிச்சிட்ட, அதோட போ தள்ளி போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தள்ளி போயிடுறாங்க. மேடம் என்ன மேடம் இப்படி கோவிச்சுக்கிறீங்க, உங்களுக்காக ஒரு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது கிஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க நம்ம வள்ளி வந்து. ஆமாம் கிஃப்ட்டு, ஏன் நீங்கள் அந்த லெட்டரை படிக்கலையா, அங்கே எழுதி வச்சுட்டு போயிருந்தேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு தானே சொல்லியிருந்தேன், அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் சர்ப்ரைஸ்னால் அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லவா செய்வாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, என்ன சர்ப்ரைஸ் அதை நீ சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்களாக கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது நான் கண்டுபிடிக்கிறதா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா வேதாவும் நம்ம ரஞ்சித்தும் மாடிப்படி ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து நம்ம வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு வேளை சாக்லேட்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்காங்க. அதெல்லாம் கிடையாது மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு வேளை ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கிடையாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்கிறாங்க. என்னடா இது, எனக்கு சாக்லேட்டு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் இல்லைன்னா வேற என்ன எனக்கு பிடிச்சதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், எப்போ பார்த்தாலுமே சாப்பிட்றதே யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, வேற மாதிரி யோசிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வேலன் வந்து. வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி விடு, இதுக்கு மேலே யோசிக்க முடியாது, எனக்கே ஒன்றும் தெரியலை, நீயே சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கையை பின்னாடி மறைச்சி வச்சுருந்து டக்குன்னு கையை எடுக்காங்க. பார்த்தா மல்லிகைப்பூ இருக்குது. ஏய் மல்லிகைப்பூவா, மல்லிகைப்பூ வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதனால தான் உங்களுக்காக மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கொடு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க வள்ளி. ஆ அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்க மாட்டேன், நான் தான் வச்சு விடுவேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படியா, சரி வச்சு விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கே திரும்புங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பின்னு இல்லை, பின்னு இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பின்னு இருந்தால் அங்கே இருக்க எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து பின் அந்த டேபிள் இருக்குது அதெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வேலன் வந்து நம்ம இவங்க வள்ளியோட தலையில் வந்து அந்த மல்லிகைப்பூ வந்து வச்சு விட்றாங்க. மேடம் உங்களுக்கு மல்லிகைப்பூ வச்சோடனே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேலனை வந்து கேட்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு வேலா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்துல ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா கதவை வந்து வேதா வந்து திறந்துடுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயையோ வசமாக மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா வேதா வந்து கதவை திறக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.